Inverted triangle. Inverted ட்ரையாங்கிள்னா இப்போ நமிதா அவங்க வந்து இன்வ இன்வெர்டட் ட்ரையாங்கிள்னா அவங்க செஸ்ட் தான் இருக்கிறதுலே அவங்க பாடியில் பெருசாக இருக்கும்.
ம். ஓகே.
ஸோ நமிதாக்கும் அந்த இன்வெர்டட் ட்ரையாங்கிள், நமிதா ஆக்ட்ரஸ் அவங்களுக்கும் இன்வெர்டட் ட்ரையாங்கிள் பாடி ஷேப் இருக்குது. இது ரெக்டாங்கிள். ரெக்டாங்கிள்னு பார்த்தோன்னா ஃபேமஸான ஆக்ட்ரஸ் எடுத்துக்கிட்டோன்னா சமந்தா, அவங்களுக்கு வந்து ரெக்டாங்கிள் பாடி ஷேப் இருக்குது.
Okay.
ஸோ இப்போ நீங்கள் அவங்களோட காஸ்டியூம்ஸ்லாம் மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஏன்னா இப்போ நைன்டீஸில் என்னாச்சுன்னா ஃபஸ்ட்டு மென் அளவுக்கு தான் நம்மளுக்கு பாக்கெட்ஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க. பட் என்னாச்சு, ஹேண்ட்பேக் சேல்ஸ் ஆக மாட்டேங்குது. உமன் வந்து எல்லாத்தையும் அவங்க பாக்கெட்குள்ளே வச்சிடுறாங்க. ஹேண்ட்பேக்ஸ்லாம் வந்து சேல்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது. இப்போ நம்ம தின் ஸ்கின் இருந்தால் எனக்கு கண்டிப்பாக வந்து க்ரீன் கலர் வெயின்ஸ் வரும். திக் ஸ்கின் இருந்தால் பர்பிள் கலர் வெயின்ஸ் அந்த மாதிரி இருக்கும். ஸோ லைட் இப்போ ரிஃப்ளெக்ட் பண்ணுறதுனால எனக்கு தின் ஸ்கின் இருக்கிறதுனால எனக்கு க்ரீன் கலர் வந்து வெயின்ஸ் வருது. இப்போ திக் ஸ்கின் இருந்தால் அவங்களுக்கு ப்ளூ இல்லை பர்பிள் கலர் வெயின்ஸ் வருது. ஸோ நேச்சுரலாக நம்ம பாடியே ஒரு கலரை ப்ரொடியூஸ் பண்ணுது.
Okay.
உங்களோட ஹிப்ஸ் தான் இருக்கிறதுலே பெருசாக இருக்கும்.
Okay.
So உங்களோட அந்த பம் ஏரியா தான் இருக்கிறதுலே பெருசாக இருக்கும். உங்களுக்கும் எய்தர் சில பேர் வந்து அவங்க அதை வந்து அந்த பாடி ஷேப் வந்து கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுவாங்க. அதில் சில பேருக்கு வந்து என்னோட இதை ஹைலைட் பண்ண வேணாம் அப்படின்னு நினைப்பாங்க. நம்மளுக்கு தான் தெரியும் நம்ம நம்மளோட பாடி ஷேப் நம்மளுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா, நம்ம கம்ஃபர்டபுளாக இருக்கா இல்லையா. ஸோ நம்மளுக்கு எப்படி பிடிக்குதோ அந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணால்.
Okay.
இப்போ லேயரிங்னா இப்போ ஜாக்கெட் ஆட் பண்ணுறது, அதுக்கப்புறம் ஸ்லீவ்ஸில் விளாட்லான்னா bishop sleeve, ruffle sleeve, puff sleeve, cowl sleeve, leg of mutton sleeve அப்படின்னு சொல்லி ஒரு பல விதமான ஸ்லீவ்ஸ் இருக்குது.
Literally they can wear any type of sleeve.
Hour glass தான் லக்கி. இப்போ ஹவர் கிளாஸ் யாருன்னா நயன்தாரா. அவங்க எந்த ட்ரெஸ் போட்டாலும் அவங்க பாடிக்கு அந்த ஷேப்புக்கு அவங்களுக்கு அதை நல்லாவே டிஃபைன்டாக எடுத்து காட்டிடும்.
அதுக்கு மேல நம்ம அவுட்ஃபிட்ஸ்லாம் போடுறோம். உள்ள வந்துட்டு எல்லாம் ப்ராப்பரா இருக்கு. லைக் என்னோட இன்னர்ஸ் வந்துட்டு ப- பக்காவா இருக்கு. It's up to my shape and it's not moving and it's perfect. But ட்ரெஸ்ல வந்துட்டு எனக்கு டவுட்ஃபுல்லாக இருக்கு. அஹ் என்னோட பாடி ஷேப்ஸ்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். Like there are five to six body shapes.
ம்.
So ஒரு ஒரு பாடி ஷேப்புக்கும் ஏற்ற மாதிரி என்ன மாதிரி அவுட்ஃபிட்ஸ் போடலாம்?
இப்போ கேர்ள்ஸுக்கு தனியாக பாடி ஷேப் இருக்குது, பாய்ஸுக்கு தனியாக பாடி ஷேப் இருக்குது.
ஓகே.
ஃபஸ்ட்டு கேர்ள்ஸுக்கு போயிடலாம்.
ம்.
இப்போ கேர்ள்ஸுக்குனா ஃபஸ்ட்டு வந்து ரெக்டாங்கிள். ரெக்டாங்கிள்னு பார்த்தோன்னா ஃபேமஸான ஆக்ட்ரஸ் எடுத்துக்கிட்டோன்னா சமந்தா, அவங்களுக்கு வந்து ரெக்டாங்கிள் பாடி ஷேப் இருக்குது.
ஓகே.
ஸோ இப்போ நீங்கள் அவங்களோட காஸ்டியூம்ஸ்லாம் மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கண்டிப்பாக அவங்களோட ஸ்லீவ்ஸை வச்சு விளாடுவாங்க. இப்போ ஸ்லீவ்ஸ், இப்போ ரெக்டாங்கிள் பாடி ஷேப்லாம் அவங்களோட பாடியில் என்னென்னா ஹிப், வெயிஸ்ட் அண்ட் செஸ்ட் இந்த மூணு மெஷர்மெண்ட்டும் ஆல்மோஸ்ட் சிமிலராக இருக்கும். ஸோ அவங்க வந்து வெயிட் ஆட் பண்ணுறதுக்காக லேயரிங் ஆட் பண்ணலாம். இல்லை அவங்க ஆக்சசரிஸ்லாம் அதிகமாக யூஸ் பண்ணலாம், வாட்ச், நெக்லஸ் அந்த மாதிரி. ஹேர் ஸ்டைல்லையும் அவங்க வந்து மோஸ்ட்டாக வந்து கேர்லி ஹேர், அதுக்கப்புறம் இப்போது ஸ்ட்ரெயிட் ஹேர்னால் போனாங்கன்னா ஸ்ட்ரெயிட் ஹேர்லேயே மிட் கேர்ள்ஸ் அந்த மாதிரி போகலாம். இப்போ லேயரிங்னா இப்போ ஜாக்கெட் ஆட் பண்ணுறது, அதுக்கப்புறம் ஸ்லீவ்ஸில் விளாட்லான்னா bishop sleeve, ruffle sleeve, puff sleeve, cowl sleeve, Leg of mutton sleeve அப்படின்னு சொல்லி ஒரு பல விதமான ஸ்லீவ்ஸ் இருக்கு.
Literally they can wear any type of sleeve.
ஆமா. அந்த ஸ்லீவ்ஸ்லலாம் அவங்க ஜாலியா வெள அந்த இதெல்லாம் அவங்க காஸ்டியூம்ஸ்லாம் போட்டு ட்ரை பண்ணலாம்.
Okay.
நெக்ஸ்ட்டு இப்போ ரெக்டாங்கிள் பாடி ஷேப் முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு இப்போ வரோம்னா ஹவர் கிளாஸ். ஹவர் கிளாஸ் தான் லக்கி. இப்போ ஹவர் கிளாஸ் யாருன்னா நயன்தாரா. அவங்க எந்த ட்ரெஸ் போட்டாலும் அவங்க பாடிக்கு அந்த ஷேப்புக்கு அவங்களுக்கு அதை நல்லாவே டிஃபைன்டாக எடுத்து காட்டிரும். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து இன்வெர்டட் ட்ரையாங்கிள். இன்வெர்டட் ட்ரையாங்கிள்னா இப்போ நமிதா அவங்க வந்து இன்வ இன்வெர்டட் ட்ரையாங்கிள்னா அவங்க செஸ்ட் தான் இருக்கிறதுலே அவங்க பாடியில் பெருசாக இருக்கும்.
ம். ஓகே.
ஸோ நமிதாக்கும் அந்த இன்வெர்டட் ட்ரையாங்கிள், நமிதா ஆக்ட்ரஸ் அவங்களுக்கும் இன்வெர்டட் ட்ரையாங்கிள் பாடி ஷேப் இருக்குது. ஸோ அவங்களோட பாடி ஷேப்பை டிஃபைன்டாக காமிக்கணும்னா அவங்க வந்து மோஸ்ட்டாக இப்போ அதிலே ரெண்டு இது இருக்குது. எய்தர் நீங்கள் அந்த பாடி ஷேப்பை ஹைலைட் பண்ணலாம், இல்லை ஹைட் பண்ணலாம். இப்போ ஹைலைட் பண்ணுறதுனா உங் உங்களுக்கு வந்து அந்த செஸ்ட் காமிக்கிறது பிடிக்கும்னா நீங்கள் டீப் we neck அந்த மாதிரி ஸ்லிட் நெக் அந்த மாதிரிலாம் நீங்கள் போகலாம். உங்களுக்கு ஹைலைட் பண்ண பிடிக்காதுன்னா நீங்கள் டர்ட்டில் நெக் இந்த மாதிரி ஹை நெக்லாம் போகும்போது உங்களோட நெக்கோட ஹைலைட் ஃபோக்கஸ் அதிகமாக இருக்கும்.
Okay.
அதுக்கப்புறம் ஷோல்டர்ஸும் உங்களுக்கு ப்ராடாக இருக்கும். ஸோ அந்த டர்ட்டில் நெக்லாம் போடும்போது அந்த ஃபுல் பாடி ஷேப்பையும் வந்து டிஃபைன்டாக அவங்களுக்கு அந்த மாதிரி காமிக்கும். ஜீன்ஸும் அவங்க வந்து மோஸ்ட்டாக பூட் கட் ஜீன்ஸ் போடலாம். அவங்களுக்கு அந்த பாடி ஷேப் இருக்கிறவங்களுக்கு பூட் கட் ஜீன்ஸ் வந்து நல்லாயிருக்கும்.
Pear shaped.
Ah pear shape most of the Indian உமன்ஸோட body shape almost sixty percent of the Indian உமன்ஸ்க்கு வந்து இந்த பாடி ஷேப் இருக்குது.
ம். ம்.
என்னென்னா உங்களோட ஹிப்ஸ் தான் இருக்கிறதுலே பெருசாக இருக்கும்.
ஓகே.
ஸோ உங்களோட அந்த பம் ஏரியா தான் இருக்கிறதுலே பெருசாக இருக்கும். உங்களுக்கும் எய்தர் சில பேர் வந்து அவங்க அதை வந்து அந்த பாடி ஷேப் வந்து கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுவாங்க. அதில் சில பேருக்கு வந்து என்னோட இதை ஹைலைட் பண்ண வேணாம் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த ரெண்டு இது இருக்குது. ஒன்று வந்து ஹைடு, இன்னொன்று ஹைலைட். இந்த ரெண்டு இதை அவங்க ஃபார்முலாவை ஃபாலோ பண்ணலாம். ஹைட்னா வந்து நீங்கள் வந்து பேகி ஜீன்ஸ், அதுக்கப்புறம் வந்து ஹை வெயிஸ்ட் டாப்ஸ் அந்த மாதிரி ஹை வெயிஸ்ட் பேண்ட் போட்டு க்ராப் டாப் போட்டு நீங்கள் அந்த இதை வந்து ஹைடு அந்த அந்த இது.
ம்.
நெக்ஸ்ட்டு ஹைலைட்னா நீங்கள் வந்து டைட் க்ளோத்ஸ், டைட்டான பேண்ட்ஸ், டைட்டான பாடிகான் ட்ரெஸ்ஸஸ்லாம் போடும்போது அந்த உங்கள் ஷேப் வந்து ஹைலைட்டடாக தெரியும்.
ஓகே.
எல்லா பாடி ஷேப்புமே ஆக்சுவலி பியூட்டிஃபுல் தான், நம்ம பார்க்குற விதத்தில் தான் இருக்குது.
ஓகே.
ஆனால் ஏன் இந்த டிப்ஸ்லாம் நம்ம கொடுக்குறோன்னா, இப்போ நம்மளுக்கு தான் தெரியும் நம்ம நம்மளோட எந்த நம்மளோட பாடி ஷேப் நம்மளுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா, நம்ம கம்ஃபர்டபுளாக இருக்கா இல்லையா. ஸோ நம்மளுக்கு எப்படி பிடிக்குதோ அந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணால் கரெக்டாக இருக்கும்.
ஓகே. நம்மளுக்கு எப்படி பிடிக்குதோ, இல்லாட்டி இது எப்படி கூட சொல்லலாம், நம்மளோட இன்செக்யூரிட்டீஸ் பேஸ் பண்ணி நம்ம ட்ரெஸ் பண்ணிக்கிறது, ஹைட் ஆர் ஹைலைட்.
எஸ், ம் ட்ரெஸ் பண்ணிக்கலாம். இப்போ மென் பாடி ஷேப்லேயும் வந்து ரெக்டாங்கிள் இருக்குது. ரோம்பஸ்ன்னு ஒன்று. நான் ஃபஸ்ட்டு ரெக்டாங்கிள் சொல்கிறேன்.
ம். ஓகே.
ரெக்டாங்கிள் வந்து தனுஷ், அவங்களோட பாடி ஷேப் வந்து ரெக்டாங்கிள்.
ஓகே.
என்னது செஸ்ட், வெயிஸ்ட், ஹிப்ஸ் எல்லாம் சேமாக இருக்கும். ஸோ வந்து மோஸ்ட்டாக ரெக்டாங்கிளில் பாடி ஷேப்பில் இருக்கவங்களாம் ஸ்கின்னி பாய்ஸாக தான் இருப்பாங்க. ஸோ அவங்க வந்து மோஸ்ட்டாக வந்து திக் க்ளோ ஃபேப்ரிக் க்ளோத்ஸ்லாம் யூஸ் பண்ணும்போது அவங்க இன்னும் கொஞ்சம் அந்த லுக்கை வந்து அவங்களுக்கு ஆட் பல்க் காமிக்கும். என்ன மாதிரினா லினின் க்ளோத்ஸ்லாம் யூஸ் பண்ணும்போது natural cotton fibre linen clothes அதெல்லாம் யூஸ் பண்ணும்போது அந்த க்ளோத்ஸ் வந்து திக்காக இருக்கிறதுனால அது வந்து அவங்க இப்போ வாஷ் பண்ண வாஷ் பண்ண அது எக்ஸ்பேண்ட் ஆகிட்டே போகும் அந்த க்ளோத்ஸ்லாம். ஸோ அது வந்து அவங்கள இன்னும் கொஞ்சம் வந்து டிஃபைன் பில்ட்டுனா காமிக்கும். அதுக்கப்புறம் அவங்க காலர்லாம் போடும்போது நார்மல் காலர் போகாமல் அவங்க வந்து வீனெக் காலர்லாம் போகும்போது இந்த இடத்துல வந்து அவங்க செஸ்ட் டிஃபைன்டாக காமிக்கும். ஸோ அந்த மாதிரி அவங்க போகலாம்.
Okay.
பேண்ட்டும் அவங்க வந்து இப்போ அவங்க ரொம்ப ஸ்கின்னியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவங்க ஃபீல் பண்ணுறாங்கன்னா அவங்க பேகி ஜீன்ஸ், அதுலேயே பேகிலே வந்து ஃப்ளார் பேகி ஜீன்ஸ் அது அவங்க போடலாம். அதில் வந்து நல்லா இருப்பாங்க. அது போட்டுட்டு சங்கி ஸ்னீக்கர்ஸ் போடும்போது இன்னும் நல்லாயிருக்கும், அவங்கள இன்னும் கொஞ்சம் டிஃபைன்டாக காமிக்கும். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா ரோம்பஸ். இப்போ ரோம்பஸ் எடுத்துக்கிட்டோன்னா ஜேம்ஸ் பாண்ட் அவரோட ஷேப் என்னென்னா அவங்களுக்கு வந்து ஷோல்டர்ஸ் வந்து ஸ்லைட்டாக வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும்.
Okay. Okay.
அவங்களோட பாடியும் வந்து ரொம்ப பில்ட்டுனாக இருக்கும்.
ம்.
எப்படின்னா அவங்க வந்து ஃபோர் பேக் இது சிக்ஸ் பேக் அந்த மாதிரி வச்சுருப்பாங்க அவங்க பாடி ஷேப். ஸோ அந்த மாதிரி பாடி ஷேப் இருக்கும்போது அவங்க வந்து பிளேசர்ஸ் சூட்லலாம் இன்னும் ரொம்ப அழகாக தெரிவாங்க. ஜேம்ஸ் பாண்ட் அவர் சூட் போட்டுட்டு வந்தால் செம கிளாஸாக இருக்கும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு மோஸ்ட்டாக வந்து பிளாக் ஒயிட் ஷர்ட்ஸ், அதுவும் சாட்டினில் அந்த இது போட்டாங்கன்னா அது இன்னும் வந்து அந்த அவங்க பாடி ஷேப்பை வந்து ரொம்ப டிஃபைன்டாக அழகாக இன்னும் செமையாக தெரிவாங்க.
ஓகே.
நெக்ஸ்ட்டு பாடி ஷேப் இப்போ நம்ம போனோம்னா மென்னில் வந்து இன்வெர்டட் ட்ரையாங்கிள். இன்வெர்டட் ட்ரையாங்கிள்னால் இவர் உசைன் போல்ட் இருக்கிறதுல அவருக்கு ப்ராட் ஷோல்டர்ஸ் இருக்கும்.
ஓகே.
ஷோல்டர்ஸ் ரொம்ப பெருசாக இருக்கும் அவங்க பாடி ஷேப்லேயே. ஸோ அந்த மாதிரி பாடி ஷேப்லாம் இருக்கிற மென்னுக்கு அவங்களோட ஷோல்டர்ஸ் தான் இருக்கிறதுலே ரொம்ப வைடாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் ரெண்டு ஆப்ஷன் தான், ஐதர் ஹைட் ஆர் ஹைலைட். ஒன்று அவங்க அதை ஹைலைட் பண்ணலாம், இல்லை ஹைட் பண்ணலாம். அதே மாதிரி தான் ஹைலைட் பண்ணணும் பண்ணணும்னா அவங்க டீப் we next அந்த மாதிரி போனால் அவங்களுக்கு நல்லாயிருக்கும். இதே அவங்க வந்து ஹைட் பண்ணணுன்னா டர்ட்டில் நெக் டாப்ஸ் அந்த மாதிரி போனாங்கன்னா அவங்களுக்கு நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து லாஸ்ட் பாடி ஷேப். இப்போ எப்படி உமன்ஸ்க்கு பியர் ஷேப்டு இருக்கோ மென்னுக்கு வந்து ட்ரையாங்கிள் பாடி ஷேப்.
ம். ஓகே.
ஏன் நம்ம அதை பியர் ஷேப்னு சொல்ல மாட்டேங்கிறோம், ட்ரையாங்கிள்னு சொன்னோன்னா, ஏன்னா மென்னுக்கு வந்து இப்போ எனக்கு பியர் ஷேப், எனக்கு வந்து என்னோட ஹிப்ஸ் தாண்டா வைடாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அது அவங்களுக்கு நிறையா ஆமாம் மென்னுக்கு அவங்களுக்கு அன்கம்ஃபர்டபுளாக தான் ஃபீல் பண்ணுவாங்க.
ஓகே. கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ணுவாங்க. ஓகே.
ஸோ அதனால அவங்களுக்கு ட்ரையாங்கிள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ அந்த மாதிரி அவங்களுக்கு இருந்தாங்கன்னா ஃபஸ்ட்டு எய்தர் அவங்க அதை அக்செப்ட் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா அவங்க இந்த மாதிரியான டிப்ஸ் ஃபாலோ பண்ணலாம். எப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் high waist pants high waist pants use பண்ணலாம். அது யூஸ் பண்ணும்போது எங்கே நீங்கள் வந்து உங்களோட பேண்ட்டை வந்து கரெக்டாக பெல்லியில் போட ஆரம்பிக்கணும், ஹிப்பில் போட ஆரம்பிக்காமல். ஸோ வந்து அங்கே போட ஆரம்பிக்கும் போது அந்த ஷேப் வந்து கம்மியாக ஃபீல் ஆகும்.
ஓகே. ம்.
அதுக்கப்புறம் பின்னாடி வந்து நீங்கள் டாட் லைன்ஸ் இல்லாமல் பார்த்துக்கணும். உங்கள் பேண்ட்ஸில் டாட் லைன்ஸ் இல் இல்லாமல் இருக்கான்னு நீங்கள் பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் பின்னாடி மோஸ்ட்டாக பாக்கெட்ஸ் வந்து உங்களோட அ ஹிப் அ வருதுல்ல, அது வந்து கொஞ்சம் உங்களோட பம்முக்கு கொஞ்சம் மேல முடிஞ்சா உங்கள இன்னும் கொஞ்சம் டிஃபைன்டா காமிக்கும். மோஸ்ட் ஆஃப் the மென்னோட பாக்கெட்ஸ் வந்து பம்முக்கு கீழ தான் முடியும். ஸோ அது வந்து கொஞ்சம் அவங்களோட ஃபீச்சர்ஸ வந்து ஹைலைட் பண்ணி காமிக்கும்.
ம்.
ஸோ அவங்க ஹைட் பண்ணணும்னா இந்த மாரி அவங்க போலாம்.
Okay. Speaking of those pockets, இப்போ வந்துட்டு விமெனுக்கு வர ஜீன்ஸ்ல வந்துட்டு பாக்கெட் ஸ்பேஸ் ரொம்ப கம்மியா இருக்கு. மென்துல நிறையா இருக்கு. Like I'm not able to keep my mobile completely inside my பாக்கெட்டுங்கிறப்போ, அதுக்கு பின்னாடி what is the theory? ஏன் அப்படி பண்றாங்க?
ம். ஏன்னா இப்போ நைன்டீஸ்ல என்ன ஆச்சுன்னா, ஃபர்ஸ்ட்டு மென் அளவுக்கு தான் நம்மளுக்கு பாக்கெட்ஸ் குடுத்துட்டு இருந்தாங்க. பட் என்னாச்சு, ஹேண்ட் பேக் சேல்ஸ் ஆக மாட்டேங்குது.
ஓகே.
ஸோ வுமன் வந்து எல்லாத்தையும் அவங்க பாக்கெட்குள்ளே வச்சுடுறாங்க. அ ஹேண்ட் பேக்ஸ்லாம் வந்து சேல்ஸ் ரொம்ப கம்மியா இருக்கு. அதுக்காக தான் நம்மளோட இத வந்து ரொம்பவே ஷர்ட் பண்ணிட்டேன் ஷார்ட் பண்ணிட்டாங்க. இப்போ நம்ம ஃபோன் கூட வைக்கணும்னாலும் நம்ம பேக்ஸ் அ ஹேண்ட் பேக்ஸ் தான் யூஸ் பண்ண தான் வேண்டியது இருக்கு.
ஆமா.
ஸோ அதுக்காக தான் ஒரு முடிவு எல்லாரையும் கூப்பிட்டு மொத்தமா சேர்த்து வச்சு முடிவு பண்ணிட்டாங்க.
Okay. Like your outfit is looking good and it's kind of different. You're wearing a blazer, உள்ள வந்துட்டு ஒரு floral T-shirt, blue jean, skinny jean to be precise.
ம். Crocs with socks.
Ah, yeah. What is that theory? Crocs with socks.
ஆ அ இப்போ என்னன்னா, இப்போ கரண்ட்டா இப்போ ஜஸ்டின் பீபர் நீங்க பார்த்தீங்கன்னா, அவர் எப்பயுமே அவரோட கிராக்ஸ் வித் சாக்ஸ் தான் போடுவாரு.
ஆமா.
அதுதான் இப்போ trend. So அவரு தான்.
So you're a Justin Bieber fan.
ஆ ஆமா.
Okay. Uh, so speaking of uh, fashion, like body shapes பார்க்கும்போது ஃபேஸ் ஷேப் வச்சு கூட ட்ரெஸ் வந்துட்டு டிஃபைன் பண்ணி we can show our features இன்னும் ஷார்ப்பாக. ஸோ டிஃப்ரெண்ட் ஃபேஸ் டைப்ஸுக்கு ஷேப்ஸ்க்கு வந்துட்டு நீங்கள் என்ன மாதிரி ஹேர் கட்ஸ் ஆர் ட்ரெஸ் வந்துட்டு நீங்கள் சஜஸ்ட் பண்ணுவீங்க?
ஆமா. ஆ ட்ரெஸ் வந்து நம்ம பாடி ஷேப்புக்கு தான் போட முடியும்.
ம்.
ஹேர் Styles அந்த மாரி மேக் அ ஆ அதுக்கு வேணா நம்ம போலாம்.
Okay. Probably neckline.
இப்போ வந்து ஃபேஸ் ஷேப்லயே பார்த்தோம்னா, மோஸ்ட்டா ஓவல் ஷேப்னா சப்பி கேர்ல்ஸ் அந்த மாரி, சப்பி மென் அந்த மாரி தான் இருப்பாங்க.
ம்.
ஸோ அவங்களுக்கு மோஸ்ட்டா இப்போ வந்து ஹேர் ஸ்டைல்ஸ்லாம் எப்படி சூட் ஆகுதுன்னா, எய்தர் உங்களுக்கு வந்து கர்லி ஹேர் இருக்கும். இல்லைன்னா உங்களுக்கு வந்து நார்மல் ஸ்ட்ரெய்ட் ஹேர் இருக்கும். இப்போ நீங்க கர்லி ஹேர்லாம் இருந்தீங்கன்னா, நீங்க கண்டிப்பா வந்து அ லாங் ஹேர்லாம் போம்போது, அந்த ஓவல் அதுவும் ஃப்ரீ ஹேர்லாம் நீங்க விட்டீங்கன்னா, உங்களோட ஷேப் வந்து இன்னும் கொஞ்சம் வந்து டிஃபைன்டா காமிக்கும்.
Okay.
நீங்க வந்து ஃப்ரீ ஹேர்லாம் விடும்போது. அப்படியே நீங்க வந்து அ இன்னும் அ எனக்கு வந்து ஃப்ரீ ஹேர் விட புடிக்காது அப்படின்னு சொல்றீங்கன்னா, நீங்க வந்து ஹை போனி டெயில் போட்டா உங்களுக்கு போனி டெயில் அ ஹையா போடணும்.
Okay okay.
கீழ போட்டோம்னா என்ன ஆகும், அந்த அ ஃபேஸ் ஷேப் வந்து உங்களுக்கு ரொம்பவே ஃபேட்டா காமிக்கும். ஸோ அந்த மாரி நீங்க போலாம்.
Okay.
அப்படி இல்லைன்னா, நீங்க இந்த எக்சர்சைஸ் அடிக்கடி நீங்க பண்ணலாம். உங்க ஹேண்ட அப்படி எடுத்துட்டு, ஜாலைன் டிஃபைன்டாக வர்றதுக்காக.
Okay. Something like this?
ஆமாம், இப்படி தான். இப்படி எடுத்துட்டு உங்களோட சீக்ஸை இப்படி நீங்கள் இப்படி நல்லா ஆமாம், அழுத்தி பண்ணணும்.
Okay. Like this. ஓகே. அழுத்தி பண்ணணும். ஓகே.
அதுவும் நீங்கள் ஃபஸ்ட்டு உங்கள் ஃபேஸை ஐஸ் வாட்டரில் கொண்டு போய் முக்கிட்டு இதை பண்ணுங்கள். ஸோ வந்து அந்த நர்வ்ஸ் எல்லாம் அப்படியே ஃபயர்டப்பாக ஆகும்.
ஓகே.
நீங்கள் அப்போ வந்து இந்த எக்ஸசைஸாக பண்ணலாம். அப்போது நீங்கள் பண்ணிவிட்டு அந்த டே ஃபுல்லாக உங்களுக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்கும்.
ஓகே.
நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு ஓவல் ஷேப் பார்த்தாச்சு. இதுக்கப்புறம் வந்து இப்போ மோஸ்ட்டாக வந்து டிஃபைன்டு ஜாலைன் சீக்ஸ்லாம் வச்சு நிறைய பேர் இப்போ அது அதுக்கும் வருவாங்க அந்த மாதிரி ஃபேஸ் ஷேப்.
ம்.
ஸோ அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக அவங்க ஸ்மைல் பண்ணும்போது இந்த இடத்துல அவங்க ஜாலைன் அந்த ஃப்ரிக்கிள் லைன்ஸ் அதெல்லாம் வந்து அவங்களுக்கு அந்த லைன்ஸ்லாம் கண்டிப்பாக அப்படியே தெரியும்.
ம்.
ஸோ அவங்களுக்குலாம் வந்து எப்படி ஹேர் ஸ்டைல் போவோம்னா ஸ்ட்ரெயிட் ஹேர் நல்லாயிருக்கும் கேர்லி ஹேரோட. இப்போ அவங்க கேர்லி ஹேர் வச்சுருந்தாலுமே அவங்க ஸ்ட்ரெயிட் ஹேர் போனால் அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அந்த டிஃபைன் ஜாலைனால அந்த ஸ்ட்ரெயிட் அந்த வேர்ட்டிக்கல் லைன்ஸ் அந்த ஸ்ட்ரெயிட் ஹேர் வரதுனால இன்னும் கொஞ்சம் அவங்க லுக்கை வந்து டிஃபைன்டாக காமிக்கும். ஸோ மென்னுக்கு பார்த்தோன்னா அவங்களாம் அந்த மாதிரி ஜாலைன்லாம் வச்சுருக்காங்கன்னா அவங்க ஸ்பைக்ஸ்லாம் வைக்கும்போது இன்னும் கொஞ்சம் அவங்களுக்கு நல்லாயிருக்கும்.
ஓகே. நீங்க இது சொல்லும்போது you were speaking about nerves. அப்போ தான் வந்துட்டு எனக்கு ஒன்று ஸ்ட்ரைக் ஆச்சு. லைக் I சா உங்க ப்ரொஃபைல் பார்த்தேன்னு சொன்னேன்ல. ஸோ அதில் வந்துட்டு ஒரு வீடியோவில் you mention about the vein colour. So vein colours வச்சு அந்த பர்சனுக்கு இந்த ஷேட்ஸ் ஆஃப் ட்ரெஸ் போட்டால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னேன்.
ம் ஆமாம். ம்
எப்படி அந்த தியரியை கண்டுபிடிச்சீங்க? Like is it even possible? எப்படி கண்டுபிடிச்சீங்க?
நான் இதை சிம்பிளாக எக்ஸ்பிளைன் பண்ணணும்னா இப்போ இப்போ நம்ம பாடி எடுத்துக்கிட்டோன்னா நம்ம ஸ்கின் கலர் என்ன? என்னோட ஸ்கின் கலர் வந்து ப்ரௌன்.
ம்.
ஆனால் என்னோட இப்போ ஸ்கின் கலர் பார்த்தோன்னா எதுக்கு என்னோட வெயின்ஸ் க்ரீன் கலரில் இருக்குது?
தெரியலையே.
சில பேருக்கு ஏன் வெயின்ஸ் ப்ளூ கலரில் இருக்குது? அது நம்ம பாடி நேச்சுரலாக நம்ம அண்டர் டோன் நேச்சுரலாகவே ப்ரொடியூஸ் பண்ணுற கலர்.
ஓகே.
ஸோ நம்மக்கிட்ட நேச்சுரலாக இருக்குது அப்படின்னா நம்ம நேச்சுரலாகவே அந்த இதை வைப்ரேட் பண்ணிகிட்ருக்கோம் வெளியே. அந்த க்ரீன் கலரை அது வெளியில் தள்ளிட்டுருக்கு.
ஓகே.
ஸோ அதுக்கு ஏன் அப்படி பண்ணுது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோன்னா அது வந்து இப்போ நம்ம தின் ஸ்கின் இருந்தால் எனக்கு கண்டிப்பாக வந்து க்ரீன் கலர் வெயின்ஸ் வரும். திக் ஸ்கின் இருந்தால் பர்பிள் கலர் வெயின்ஸ் அந்த மாதிரி இருக்கும். ஸோ லைட் இப்போ ரிஃப்ளெக்ட் பண்ணுறதுனால எனக்கு தின் ஸ்கின் இருக்கிறதுனால எனக்கு க்ரீன் கலர் வந்து வெயின்ஸ் வருது. இப்போ திக் ஸ்கின் இருந்தால் அவங்களுக்கு ப்ளூ இல்லை பர்பிள் கலர் வெயின்ஸ் வருது. ஸோ நேச்சுரலாக நம்ம பாடியே ஒரு கலரை ப்ரொடியூஸ் பண்ணுது.
ஓகே.
ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி இப்போ நேச்சுரலாக இந்த பாடி எனக்கு இப்போ க்ரீன் கலர் வெயின்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணுதுன்னா இப்போ கலர் வீலில் ரெண்டு சைடு இருக்குது.
ம்.
ஒன்று வார்ம் சைடு, இன்னொன்று கூல் சைடு. வார்ம் ஃபேமிலினா வார்ம் ஃபேமிலியில் red, yellow, blue, green, sorry red, yellow, green, orange அந்த மாதிரி வரும்.
ஓகே.
இப்போ கூல் ஃபேமிலினா கூல் கலர்ஸ், தோனி கூல் மாதிரி ப்ளூ அந்த மாதிரி பர்பிள் அந்த மாதிரி சைட் ஃபேமிலி.
ஓகே. ம்.
ஸோ இப்போ இந்த இன் நான் எந்த ஃபேமிலின்னு பார்த்தோன்னா நான் வார்ம் ஃபேமிலி. ஸோ இந்த மாதிரி கலர்ஸ் ரெட், எல்லோ, ஆரஞ்ச் இந்த மாதிரி பிரைட் கலர்ஸ்லாம் போடும்போது என் பாடி ஆல்ரெடி அதை நேச்சுரலாக ப்ரொடியூஸ் பண்ணிகிட்ருக்கு. ஸோ நான் அந்த மாதிரி கலர்ஸை எனக்குள்ளே காம்ப்ளிமெண்ட் பண்ணால் நான் இன்னும் கொஞ்சம் பிரைட்டாக இன்னும் வைப்ரண்ட்டாக தெரிவேன். இதுவே நான் இப்போ என்னோடய பாடியில் இப்போ நான் வந்து கூல் கலர்ஸ் எடுத்து போட்டேன்னா, இப்போ நான் டாப்பே ப்ளூ கலர் போட்டிருந்தேன்னா என்னோடய ஃபைன் லைன்ஸ்லாம் இன்னும் ஹைலைட்டடாக தெரியும். எப்படின்னா என்னோடய ஆல்ரெடி எனக்கு ஐ பேக்ஸ் இருக்கா, ஸோ அது இன்னும் கொஞ்சம் டிஃபைன்டாக இன்னும் கொஞ்சம் லைன் டார்க்கராக தெரியும் நான் அந்த மாதிரி கூல் கலர்ஸ்லாம் போட்டேன்னா.
ஓகே. ஓகே. வேற லெவல் தியரிங்க.
Thanks.
இது தெரியாம இது ஏன் நம்ம இந்த Dress போட்டா இப்படி இருக்கோம் அப்படிலாம் நான் யோசிச்சிருக்கேன். It was a very good theory.
அது ஒன் மினிட் ரீல்குள்ளே எக்ஸ்பிளைன் பண்ண முடியாதா? ஸோ அதுதான்.
But you did தட்ல.
ம் ஆமாம். ஆனால் அதுக்கு கொஷின் நிறைய கேட்டாங்க.
Okay.
Favourite fashion trend baggy jeans. Tight jeans வந்து அடிக்கடி போடக்கூடாது. ஏன்னா இப்போ டைட் ஜீன்ஸ் போடுறதுனால இந்த டைஸ் வந்து அதி ப்ரெஷர் அதிகமாக இருக்கிறதுனால ஸ்ட்ரெஸ்டாக ஃபீல் பண்ணும். டியோட்ரன்ஸ் வந்து இப்போ உங்கள் பாடியில் வந்து அதிகமாக ஸ்மெல் வருது, என்னோட பாடியில் வந்து ஆம்பிட்ஸ்லேருந்து சில பேருக்கு ஸ்மெல் வரும், அப்புறம் பாடி அவுடோர்லாம் எனக்கு அதிகமாக இருக்கும்னா அவங்க வந்து டியோட்ரன்ஸ் யூஸ் வந்து சப்யசாச்சி எடுத்துக்கிட்டோன்னா அவர் வந்து டீப்பாக அந்த ஹிஸ்ட்ரி, நம்ம ஹிஸ்ட்ரியை எடுத்து அனலைஸ் பண்ணி அதுலேருந்து அந்த எங்கேயோ இருக்கிற ஒரு மணிப்பூரில் இருக்கிற அந்த ஆர்ட்டை எடுத்துகிட்டு போய் அவங்கள பெருமைப்படுத்துகிற மாதிரி அவரோட டிசைனில் கொண்டு வருவார். ஸோ.